நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கிறது ஒரு நல்ல பெருங்கூட்டான பத்து மாதங்களான காராம்பசு கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான வெள்ளை புள்ளியோ மறையோ வெள்ளை முடியோ எதுவுமே கிடையாதுங்க. நல்லா சுத்தமாக தெளிவாக இருக்கக்கூடிய காராம்பசு கிடாரி கன்றுங்க. இந்த கன்று வந்து வருங்காலத்தில் நல்லா நம்ம ஃபீடு வைத்து வளர்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு பெருங்கூட்டான ஷோ குவாலிட்டி மாடாக வளர்ச்சி பெறுங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாதுங்க. நம்ம ஏன் இப்படி ஸ்ட்ராங்காக சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா ஒரு இரண்டு விதமாக அதை நம்ம டிஃபைன் பண்ணலாமுங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கன்றினுடைய உடல் கட்டமைப்பு நல்ல சீரான உடல் கட்டமைப்புங்க. நல்லா நிலம் குற்றளவுக்கு வாழுங்க. நல்ல இரட்டை நாடி உடல் என அனைத்து பிறப்புகளுமே தெளிவாக இருக்குதுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குழி நெத்தி காங்கேயமனத்திற்கு ஒரு உரித்தான தோற்றம் வந்து அந்த குழி நெத்தி தானுங்க. நல்லா விளாரி கொம்பமைப்பில் வந்து இருக்குதுங்க. நல்லா லட்சுமி கடாட்சமான முகம் கொண்ட கன்றுங்க. இரண்டாவது வந்து இதனுடைய தாய், அதாவது வர்க்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டான பால் வர்க்கமான மாட்டிற்கு பிறந்த கன்று என்பதால் நிச்சயமாக அதனுடைய அவுட்புட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. காராம்பசுக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் வைத்து வளர்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு எதிர்மறை சக்திகளை வந்து ஒரு முறியடிக்கக்கூடிய தன்மை படைத்ததுங்கிறது வந்து நம்ம முன்னோர்களின் ஐதீகம்ங்க, நம்பிக்கை. ஸோ இரண்டாவது வந்து கோவிலுக்கு நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, காராம்பசுக்களை தானமாக கொடுப்பதற்கு கேட்டிருந்தீங்க. அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தகுந்த கன்றுங்க. ஏன்னு கேட்டால் எந்த விதமான மறை வெள்ளைப்புலி எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுல இரண்டு கன்றுகள் தான் இந்த மாதிரி இருக்குங்க. இந்த பிறப்பில் இந்த அமைப்பில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ இது உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.